ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னா சோமித வியூ. சோமித வியூக்கு வந்து யாரும் காசுகள் அனுப்புறேன்னு சொன்னா அக்கௌண்ட் நம்பரை போட்டு விடுறேன்.
தயவு செய்து தயவு செய்து அப்படி செஞ்சிடாதீங்க. தயவு செய்து அப்படி ஒரு வேலை மாத்துறாங்க. வேணாவே வேணாம். சோமித வியூ ஒன்றும் இல்லை.
சோமித வியூட ஷூ கொஞ்சம் கிழிஞ்சிருக்கா மட்டும் கேள்விப்பட்டேன். 10,000 ரூபாய் கிட்ட வரும் அவரோட ஷூ வாங்கி கொடுக்குறேன்டா. நல்ல ஒன்றே வாங்கி கொடுக்கணும்.
பட்டினம் விளையாட போகணும். அந்த சூழலில 10,000 ரூபா அதைத்தான் சொல்றாரு. இனி என் கூட விருப்பம்.
கைஸ் பார்த்து செய்யுங்க சரியா? Right, okay. ஏண்டா வெளிநாட்டில் இருக்கிறவங்கள பார்ப்பீங்க, பார்த்துட்டு டொலரு கிளறு அனுப்புங்க. நம்மளோட பிள்ளைக்கு உதவி செய்வோம். நம்மளோட நாட்டுக்காக அவர் வந்து நடக்கிறார். ஐயா, கல்லடியில் வந்து நம்மளோட சோமித வியூ வந்து நடந்து போய் கொண்டிருக்கார். அவரை பின்னுக்கு வந்து பார்த்தீங்க சொன்னா காய்ஸ் வந்து பொடியினர் பட்டாளம் அப்படி குமிஞ்சு போய் எல்லாரும் பைக்கில் வந்து ஊர்வலம் மாதிரி நடந்து போய் கொண்டிருக்காங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம சோமித வியூ வந்து போய் கொண்டிருக்கார்.
ஆரஞ்சு கலர் டிஷர்ட் மாத்து, ஆரஞ்சு கலர் டிஷர்ட் மாத்து, ஆரஞ்சு கலர் டிஷர்ட் மாத்து.
ஏன் இது ஓகே தானே? எம்சிசி.
எம்சிசி என்னதுக்கா நீங்கள் வலிக்கு நிற்கிறீங்க?
இன்றைக்கு நம்மட ஷோமி the views என்று சொல்லி நம்மளோட பிரதர் ஒரு ஆள் ஸ்ரீலங்காவை சுற்றி கரையோர பிரதேசங்களால் நடந்து வந்து கொண்டிருக்கார். அவரை welcome பண்ற மாதிரி இருக்கணும்னா பச்சை கொடி காட்டி welcome பண்ண போறோம்.
எங்க பொன்னாடு இல்லை, அங்கே பொன்னாடு
நீ தானடா மாலை ஒன்று வர
உங்களுக்கு ஒரு தேசிய ஒற்றுமை ஒன்று விளங்கி இருக்கும். அவர் ஆரஞ்சு கலர்ல வாரேர், நான் வெள்ளை கலர், அவன் பச்சை கலர்.
பச்சை கலர்
இந்தியா
இது ஹேஷ்டேக்ஸ் மச்சான்,
இந்தியன் தாத்தா, இந்தியன் தாத்தா நாங்க. இங்க இருந்து சோப்பு கலர்ல அடிக்கா.
நாங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஓடி வந்தாங்க.
அவர் மொட்டு, அவர் மொட்டு மொட்டு கட்சி, அதெல்லாம் சிவப்பு கலர்.
சொல்லி ஹாஸ்பிட்டல்ல படுத்து கிடந்த நான் ஒரே ஓட்டமா தப்பி ஓடி வந்தேன். டிக்கெட் மட்டும் இல்லை. நான் கல்லடி பிரிட்ஜில் வந்து நம்மளோட பொடியன்மார்கள் வந்து பேனர் எல்லாம் வச்சு இதை வந்து செலிப்ரேட் பண்றதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஸோ வந்து கைஸ் இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க. இப்போ நம்மளோட சோமி the view வந்து கல்லடி பாலத்தை நோக்கி வந்து நடந்து வந்து கொண்டிருக்கிறார். உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க guys.
Okay guys, show me the view இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கல்லடி பாலம் ரீச் ஆகிட்டேரு. நிறைய பேர் அவரை வந்து ரிசீவ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Show me the view on the வேல இருக்கிறார்.
எவ்வளவு பேர் ரெண்டு பாரு.
உங்களுக்காக நானும் யுதிஷ்ட மட்டை ஜோய் BATTI BOYZ யுதி பாக்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஜாயின் ஆயிருக்கோம். Show me the view on the way சொல்லு. All the best bro.
பார்த்தீங்கன்னு சொன்னா நான் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தை வந்து இறுதியான வந்து கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறேன். உண்மையில் அண்ணாவுடைய சாதனை பயணம் வந்து வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னு சொன்னால் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் BSK தமிழா என்ற யூடியூபர் போயிட்டு நம்முடைய சோமி the view என்றவர்கிட்ட போயிட்டு பேட்டி எடுக்கிறேன். அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கைஸ் வந்து பின்னுக்கு வந்து தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க. அவர் வந்து நடந்து கொண்டே அவர் கேட்குற கேள்விக்கு வந்து விடை கொடுத்து கொண்டு எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணி கொண்டு நடந்து கொண்டே வந்து போய் கொண்டிருக்கிறேன். உண்மையாகவே பார்த்தா கைஸ் வந்து நடக்கிறதே கஷ்டம். அதில் வந்து ஆட்களும் கேள்வி கேட்குறாங்க, அதுக்கும் பதில் சொல்லணும். என்னால் முடியலை கைஸ், உண்மையாகவே வேற லெவல் ஹீரோன்னு சொல்லணும் நம்மளை தலைவனே.
பார்க்குறதுக்கே பாவமாக இருக்குது. நடந்து கொண்டு கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிக்கொண்டு வாராக்களுக்கு ஃபோட்டோ எடுத்து கொண்டு இருக்கிற பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி பாவமாக இருக்குது அதை பார்க்குறதுக்கு.
யா, நாங்களும் எல்லாரும் மாதிரி இருக்காம நாங்களும் போயிட்டு கேள்வி கேட்டு அவரோட நேரத்தை வந்து வீணடிக்காம, இனி எல்லாருக்கும் தெரியும் தானே அவர் என்னத்துக்காக நடக்கிறார்ன்றது.
ஆனால்
அப்ப யா
அதனால் நாங்கள் நார்மலாக ஷோர்ட்டாக போயிட்டு அவர் ஒரு 2-3 வீடியோஸ் எடுத்துட்டு அதில் நடக்கிற டைமில் வீடியோஸ் எடுத்துட்டு பைக்லேயே நாங்கள் ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கோம்.
யா யா
ஆனால் நம்ம நினைச்சா கூட அவ்வளோ ஒரு அவர் மாதிரி நடக்க இயலாது.
யா
Hats off to the view, hats off.
yeah Guys, எல்லாருமே வந்து ஓடி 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 போட்டி கண்டு விட்டுருக்காங்க. Come on come on come on, வேற லெவல் வேற லெவல், அதான் மேல. அவட்ட கேளு.